அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் லக்னத்துக்கு ஆறாம் இடத்திலோ லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலோ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்திலோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர் சொந்த ஊரில் சாதிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. வெளியூர் வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்களில் போனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நெத்தியடி மாதிரி சொல்லணும்னா லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் பிறந்த ஊரில் சாதிக்க முடியாது, வெளியூரில் தான் சாதிக்க முடியும். வெளியூரில் தான் நிறையா வாய்ப்புகள் ஜாதகருக்கு தேடி வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் உள்ளூர் வாசி கிடையாது, வெளியூர் வாசியாக இருந்தால் மட்டுமே கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.